தாரமா தாரவாத்து கொடுப்பேன் நினைச்சனே இப்ப இந்த தவுட அள்ளி என் தலையில கொட்டிட்டிய மாமா நீ மனுஷனா இல்ல என்னது மிருகம் போது நிறுத்து போனா போகுது என் தங்கச்சி பையனாச்சு பாக்குறேன் என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்ததான் இப்ப என் பொண்ண உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிக்க ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு மரியாதை இருக்கு ஒரு கௌரவம் இருக்கு மானம் மரியாதை கௌரவம் இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல பதினெட்டாம் தேதியில ஆந்திர மாநிலத்துல சில தெருவுல திங்க கிழமையில நான் செஞ்ச தப்பை எல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சம் மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க மாப்பிள்ள மண்ணள்ளி போட்டாதீங்க நானா கட்டி தர மாட்டேன்னு சொல்றேன் தமிழை கத்துக்கிட்டா கழுத்த நீட்டு வேணும் அங்கா சொல்லிட்டாளே அத பத்தி நீ கவலைப்படாத இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ்வாதியாரை தேடி கண்டுபிடிச்சு உன் மகளுக்கு தமிழ கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் மூணு முடிச்சு போடுவேன் இது இந்த பெற்றி மேல சத்தியம் எங்க ஹேண்ட் பேரக் ஆன

இந்த ஜோலிய பாக்க போறனு விளாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும் அவரேனே இந்த ஜோலிய பாக்க போய் வேதாச்சலம் சொம்பல்ல இருந்த தண்ணி எல்லாம் கீழ கவுச்சிட்டு வந்து இங்கள டெங்கின் பண்ணிட்டா வேதாச்சலம் இத பாறியா பம்பு செட்ட போட்டு துணி எல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சிட்டு இருந்தாரு எங்க அண்ணே அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணி எல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு இப்ப எங்க அண்ணாத்த நிலைமை பாறியா தள்ளுங்கம்மா பாறியா நிலைமையா என் பொண்ணு கிராமத்துக்கு வர போறது கடிதாசு போட்டிருந்தா அதுதான் எனக்கு தெரியும் அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது வரட்டும் நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன் இப்ப அவசரமா அவங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் போயிட்டு வாங்கியா போங்க வாங்கியா மன்னிப்பு கேட்கறது கண்டிச்சிரு